இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறதன் மூலியமா ட்ரெண்டிங்கான கப்பல் தான் mani kani couple. Love marriage பண்ணிருந்தாலும் சில காரணங்கள்னால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையான பிரிவை பத்தி மணியை ஒரு வீடியோவுல வெளிப்படையாவும் பேசியிருந்தாரு. அதன் பிறகு மணி தனலட்சுமிங்கிறவங்க கூட வீடியோஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில கனியும் வேற ஒருத்தர் கூட வீடியோஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து எங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு, இதுக்கு மேல என்னை பத்தி கனி கிட்டியும் கனிய பத்தி என் கிட்டியும் கேட்காதீங்கன்னு மணி அவர்களே இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. மணி வெளியிட்டிருக்க இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா மாறி இருக்கு.
என்னோட பாஸ்ட் லைஃப் பற்றின லாஸ்ட் அப்டேட்டாக இது இருக்கும். அஹ் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ, இதுக்கப்புறம் அதை பற்றி நான் எதுவுமே பேச முடியாது, பேச போகிறதும் இல்லை. இப்போ லாஸ்ட்டாக கன்க்ளூஷன் என்னென்னா, அவங்க ரெண்டு பேருமே எங்கள் ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ டிவோர்ஸ் கொடுத்ததுனால இதுக்கப்புறம் அவங்கள பற்றி எந்த விதமாகவும் நான் பேச போகிறதில்ல. என்னோட ப்ரொஃபைலில் அவங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். என்னோட ப்ரொஃபைலில் இதுக்கு அப்புறமும் சரி அவங்கள பற்றின எந்த இதுவும் நான் பேச போகிறதில்ல. அதனால் நீங்களும் இதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்மளோட ஃபாலோவர்ஸும் தயவு செஞ்சு இனிமேல் என்னை பற்றி அவங்கள்ட்டையோ இல்லை அவங்கள பற்றி என்கிட்டயோ எதுவுமே பேச வேணாம். எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் டிவோர்ஸ் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதுக்கப்புறமாவது எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க. உங்களுக்குள்ள நிறைய கேள்வி இருக்கும். அப்படி நீங்கள் செப்பரேட் ஆனாலும் மகிழினி அப்படிங்கிற கேள்வி வரும். இன்னும் நிறைய கேள்வி இந்த மாதிரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்கள் கேள்வி எல்லாத்தையும் தயவு செஞ்சு உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், உங்களே மாதிரி எங்களுக்கும் மகிழினி மேலே அக்கறை இருக்குது. நிறைய பேர் வந்து இதை ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறமாவது கரெக்டாக இருங்க, அப்படி இருங்க இப்படி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் ஒரு சில பேர் இன்னுமே மறுபடியும் பழைய இதெல்லாம் அப்படி பேசிட்டு இருந்தீங்க. இந்த வீடியோ முடிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இல்லைனாலும் வேறு வழி இல்லை. இதுக்கப்புறம் நான் யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்க போகிறதில்ல, கொடுக்கவும் முடியாது. இதுக்கப்புறம் நான் சொல்கிற ஒரே விஷயம், என் லைஃப்பில் அவங்க இல்லை, அவங்க லைஃப்பில் நான் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.